திருவாரூர் அருகே பகுதி நேர ரேஷன் கடை திறக்கப்பட்டுள்ளதால் நெய்விளக்கு தோப்பு பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருவாரூர் அருகே நெய்விளக்கு தோப்பு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அன்றாட பணிக்கு சென்றுவிட்டு தொலைதூரம் உள்ள ரேஷன் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்க முடியாததால் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், அப்பகுதி வார்டு உறுப்பினர் சங்கர் ஆகியோரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கோரிக்கையின்படி நெய்விளக்கு தோப்பு பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான கட்டிடத்தில் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் மூலம் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை பொதுமக்கள் ரேஷன் பொருட்கள் வாங்குவதற்கு பகுதி நேர ரேஷன் கடையினை நகரமன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கினர். இந்நிகழ்வில் ஆணையர் சுரேந்திரா ஷா, நகரமன்ற உறுப்பினர்கள் வாரை பிரகாஷ், சங்கர், ரஜினி சின்னா, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் காமராஜ், ராமச்சந்திரன், வட்ட வழங்கல் அலுவலர் ஜெயக்குமார் உள்பட ரேஷன் கடை ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.